ஆன்மீகம் என்றால் என்ன? ரொம்ப அற்புதமான ஒரு விஷயந்தான் இது. ஆன்மீகம்னா அடுத்தவர்களுடைய மனதை புண்படுத்தாமல் நடந்துக்கிறது. அதாவது ஒருத்தருக்கு துன்பம் வந்துருச்சுன்னா அந்த துன்பம் தனக்கே வந்த மாதிரி வருத்தப்படுறது. அதே நேரத்தில் அடுத்தவங்களுடைய மனசை புண்படுத்தாமல் பேசுறது. இதுதான் ஆன்மீகத்தின் ஆரம்பமே. ஆன்மீகம்னா முழுசாக சொல்லப்போனால் அடுத்தவங்களுடைய மனசை புண்படுத்தாமல் பேசுகிறது தான் அறிவு. மற்றவங்களுக்கு துன்பம் வந்துருச்சுன்னா அந்த துன்பத்தை தனக்கே வந்த மாதிரி கவலைப்படுறது, இது அன்பு. அறிவும் அன்பும் இந்த ரெண்டும் சேர்ந்தது தான் ஆன்மீகம். இந்த ரெண்டும் இல்லைன்னா ஆன்மீகங்கிறது கிடையாது. ஆன்மீகங்கிறது மனிதர்கள்கிட்ட பணத்தை வசூல் பண்ணி பலவிதமான வியாபார நோக்கத்தில் பண்ணுறதுக்கு பேர் ஆன்மீகம் கிடையாது. ஆன்மீகங்கிறது ஒவ்வொரு மனிதனும் எளிமையாக தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு விஷயந்தான் இது. இதுக்காக ஆயிரக்கணக்கில் பணத்தை செலவு பண்ணி அதைய தெரிஞ்சுக்க வேணுங்கிற அவசியம் கிடையாது. ஆன்மீகம்னா அடுத்தவர்களுடைய துன்பத்தை தனக்கே வந்த மாதிரி நினச்சி வருத்தப்படுறது, இது அன்பு.
அடுத்தவர்களுடைய மனசு புண்படாமல் பேசுறது, இது அறிவு. அன்பும் அறிவும் இரண்டும் கலந்தது தான் ஆன்மீகம், வேறு எதுவும் கிடையாது. ஆன்மீகங்கிறது மிகப்பெரிய பிரம்மாண்டமான விஷயம் அப்படின்னெல்லாம் நீங்கள் நினைக்க வேண்டாம். அது தனியாக ஒரு இடத்துல இருக்குது, அதை நம்ம தேடி போய் தான் அடையணும் அப்படின்னு நினைக்க வேண்டாம். ஒவ்வொரு மனிதனுக்குள்ளேயும் ஆன்மீகம் இருக்குது. ஒவ்வொரு மனிதனுக்குள்ளேயும் அறிவும் அன்பும் எப்பொழுதுமே இருக்குது. அதைய பயன்படுத்திக்கிட்டால் போதும். வீட்டில் இருக்கக்கூடிய மனிதர்கள்ட்ட, தாய் தந்தைகிட்ட எப்படி அன்பாக நடந்துக்கிறோமோ அதே மாதிரி எல்லார்கிட்டையும் அன்பாக நடந்துக்கிறது தான் ஆன்மீகம். வேற ஒன்றும் பெரிய விஷயமெல்லாம் கிடையாது. ஆன்மீகங்கிறது ஒவ்வொரு மனிதனும் இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டா வாழ்க்கையில் எப்பொழுதுமே சிறப்பாக சந்தோஷமாக வாழ முடியும். ஆன்மீகங்கிறது வானத்திலேயோ அல்லது பூமிக்கு கீழேயோ எதுவும் கிடையாது. உங்ககிட்டயே தான் இருக்குது ஆன்மீகம் எல்லாமே. இதற்காக நீங்கள் எங்கேயும் தேடி போய் அலைஞ்சு அதற்காக பொருளை வீண் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. தாய் தந்தைகிட்ட எப்படி நடந்துக்கிறீங்களோ அதே மாதிரி எல்லாத்துக்கிட்டையும் நடக்கணும், அவ்வளவுதான். இதுதான் ஆன்மீகம். ரொம்ப எளிமையான விஷயந்தான் இது. கடவுள் எங்கே இருக்கார் அப்படின்னா உங்களுக்குள்ளே தான் இருக்கார், அதுதான் உண்மை. கடவுளை தேடி எங்கேயும் பயணம் பண்ண வேணுங்கிற அவசியம் கிடையாது. கடவுள் உங்களுக்குள்ளே இருக்காருன்னு நீங்கள் நினச்சிட்டிங்கனாலே ஆன்மீகம் உங்களுக்கு என்னங்கிறது தானாகவே புலப்பட ஆரம்பிச்சிடும். கடவுள் உங்ககிட்ட இல்லைன்னு நினைக்கும் போது தான் நீங்கள் கோயிலுக்கு போகணும். அப்புறம் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு கோயிலுக்கு போகணும். மற்ற நாள் எல்லாமே மாமிசம் அது இது எல்லாமே சாப்பிட்டுட்டு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு கோயிலுக்கு போகிறதுனால எந்த நன்மையும் கிடையாது. நீங்கள் எப்பொழுதுமே கடவுள் உங்ககிட்ட இருக்காரு அப்படின்னு உங்களுடைய இதயத்திலேயே இருக்காருன்னு நீங்கள் நினச்சிட்டிங்கன்னா நீங்கள் எல்லோருமே ஆன்மீகவாதியாக இருக்க முடியும். அதுதான் உண்மை. ஒவ்வொரு மனிதனும் இந்த பூமியில், இந்த பிரபஞ்சத்தில் ஆன்மீகவாதியாக வாழ முடியும்.
ஆன்மீகங்கிறது நீங்கள் எங்கேயும் கடல் கடந்து தேடி போய் அதைய கண்டுபிடிக்கணுங்கிற அவசியம் கிடையாது. எல்லார்கிட்டையும் அன்பாக நடந்துக்கிட்டாலே போதும். இதுதான் ஆன்மீகம். வேறு எதுவும் வித்தியாசமானதாகவெல்லாம் எதுவும் கிடையாது. ஆன்மீகங்கிறது இந்த உலகத்தில் நீங்கள் எங்கே தேடினாலும் கிடைக்காது. அது உங்களுக்குள்ளேயே இருக்கும்போது நீங்கள் வேறு எங்கேயும் தேடும்போது அது எப்படி கிடைக்கும்? கிடைக்கவே கிடைக்காது. எல்லார்கிட்டையும் அன்பாக நடந்துக்குங்க, எல்லா உயிர்கள்கிட்டையும் அன்பாக நடந்துக்குங்க. இதுதான் ஆன்மீகம். அப்படி நடந்தால் உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக, அற்புதமாக, அமைதியாக பயணம் பண்ணிகிட்ருக்கும். நன்றி.